இந்த சேனல்ல வரும் வீடியோக்கள் அனைத்தும் கேரள மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும்.
இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே.
இங்கு சூதாட்ட எதுவும் நடைபெறவல்ல, பொழுதுபோக்குக்காக பதிவிடப்படும் video.
Videos on this channel are for Kerala state only.
This is Kerala lottery prediction only.
There is no gambling here.
This video is posted for entertainment
purpose only. No betting here.
Video is only guessing.
No betting, just entertainment only.
Welcome to A I Calculations channel, friend.
எல்லோருக்கும் வணக்கம் friends, welcome to A I calculations. நம்ம கேஎலுக்கு தனியாக டிஆருக்கு தனியாக guessing கொடுப்போம். So A I to K L calculations. இப்போ என்ன guessing பார்க்க போகிறோன்னா, ஞாயிற்றுக்கிழமை அதாவது சண்டே ஸ்மிருதி அப்படின்ற குழுக்களுக்கு உண்டான guessing தான் பார்க்க போகிறோம். அதனுடைய லாஸ்ட் வீக் ரிசல்ட் பார்த்தி ட்ரா நம்பர் பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு. லாஸ்ட் வீக் ரிசல்ட் பார்த்தீங்கன்னா இரநூத்தி எழுபத்தஞ்சு நூற்றி எழுபது. பதினொன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அடிச்ச ரிசல்ட் பார்த்தீங்கன்னா ஏழ்நூற்றி அஞ்சு எழுநூற்றி அறுபத்தி ஏழு. சரிங்களா? ஸோ நம்ம ஒரு ஒரு நாள் வீடியோ இடையில போடலைங்க. சரிங்களா? கொஞ்சம் போட முடியாமல் போயிடுச்சு, ஒரு நாள் போட முடியல. பட் இந்த நம்பரை வந்து நம்ம டைரெக்டாகவே கொடுத்துருக்கோம், முந்தின நாள் வீடியோவில் கொடுத்துருக்கோம். அது எப்படி வின்னிங் வந்திருக்கு என்னன்றதை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நான் மீண்டும் மீண்டும் ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? என்னோடய சேனல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். இது என்னுடைய அன்பான வேண்டுகோள் தான். சரிங்களா? என்னோடய சேனல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் மீன்ஸ் என்னுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என்னுடைய guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள். சரிங்களா? எங்களுக்கு ஒரு மதிப்பளிக்கிற விதமாக ஒரு லைக் பட்டனை தட்டிவிட்டு நம்ம கெஸ்ஸிங்கை பாருங்கள். நீங்கள் போய் ஏதோ கஷ்டப்பட்டு செட்டிங்ஸில் போய் மாற்றலாம் இல்லைங்க, guessing ஓடிட்டே இருக்கும். இந்த வார்த்தை கேட்கும்போது கீழே லைக் பட்டன் இருக்கும், லைக் பட்டனை தட்டிவிட்டு நம்ம கெஸ்ஸிங்கை பாருங்கள். ஏன்னா நம்ம வந்து உங்களுக்கு வந்து ஒரு ஃப்ரீ ஆஃப் guessing எடுத்து கொடுக்குறோம். நீங்களும் இன்னும் நிறையா பேர்த்துக்கு இப்போ ஃப்ரீயாக வந்து ஷேர் பண்ணி விடுங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்களும் எங்களை ஒரு என்கரேஜ் பண்ணுற விதமாக ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டு பாருங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம guessing எடுத்து யூஸ் பண்ணுறவங்க சப்ஸ்கிரைபர் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை விட எம்சி guessing குரூப்பில் இருக்கவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப் குரூப்பு, கேஎல்டிஆர் சம்மந்தமாக நிறையா வாட்ஸ்அப் குரூப்பு, ஃபேஸ்புக் குரூப் இருக்கும். அதில் நம்ம யூடியூப் சேனலோட லிங்க், இந்த வீடியோட லிங்க் எடுத்துகிட்டு போய் ஷேர் பண்ணிவிடுங்க. அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள். சரிங்களா? தெளிவாக கேளுங்க. நம்ம என்ன தான் எத்தனை ட்ரிப்பு சொன்னாலுமே நீங்கள் ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி தான் பார்க்குறீங்க. ஸோ ஏற்கனவே நான் சொல்லிட்டேன், நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணால் உங்களுடைய வெற்றி வாய்ப்பையும் நீங்கள் ஸ்கிப் பண்ணிட்டு தான் இருக்கீங்க. உங்களுக்கு வர வேண்டிய வின்னிங்கும் நீங்கள் ஸ்கிப் பண்ணுறீங்கன்னு அர்த்தம். ஒரு எட்டு டு பத்து நிமிஷம் தான் நம்ம வீடியோ போடுறோம். பொறுமையாக பாருங்கள், தெளிவாக கேளுங்க. எம்சி கெஸ்ஸிங்கோட மேட்ச் பண்ணுங்கள். டெய்லியும் திருடி தட்டி தூக்குங்க. இதுக்கு நம்ம எந்த மாதிரி ஒரு guessing கொடுத்துருந்தோம்னா நம்ம guessing வீடியோ போடலைங்க. சரிங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா ப பதினொன்றாம் தேதி அடிச்ச ரிசல்ட். சரிங்களா? பத்தாம் தேதி நம்ம guessing போடல. ஒருவேளை போட்டிருந்தால் நம்ம ஃபாலோயிங் நம்மள எடுத்து கொடுத்துருக்கோம். காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு முந்தின நாள். சரிங்களா? ஒன்பதாம் தேதி பாருங்கள், ஒன்பதாம் தேதி நம்ம guessing கொடுத்துருக்கோம். சரிங்க, ஒன்பதாம் தேதி பத்தாம் தேதி கொடுத்துருக்கோம்.
அடுத்த நாள் தானே ஒன்பதாம் தேதி ரிசல்ட் வந்துச்சு. பத்தாம் தேதி guessing கொடுத்துருந்தோம். பதினொன்றாம் தேதி அந்த ரிசல்ட் அடிச்சிருக்கு. நம்ம வீடியோ நேற்று போடாதனால நம்ம இது பண்ணோம்னா ஒரு நம்ம எடுத்திருந்தோம் அப்படின்னாவே நம்ம உங்களுக்கு தெளிவாக சொல்லியிருப்போம். பார்த்தீங்கன்னா தெரியும் ஏழு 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 ஆறு. சரிங்களா? இந்த பேட்டர்ன் இருக்குது. அதேமாதிரி இந்த பேட்டர்ன் நம்ம இங்கேயும் சொல்லியிருந்தோங்க. பார்த்தீங்கன்னா தெரியுங்க. சரிங்களா? ஏழு ஆறு ஏழு இது. சரிங்களா? இந்த ரெண்டு நம்பருமே நம்ம சொல்லியிருந்தோம் கண்டிப்பாக வரும்னு சொல்லியிருந்தோம். இன்னொன்று ஒன்று பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இந்த நம்பர் ரொம்ப ரொம்ப முக்கியம்னு சொல்லியிருந்தேங்க. இந்த நம்பர் முக்கியம். அடுத்த நம்பர் இது கொடுத்துருக்கேன். இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அடித்த ரிசல்ட்டுங்க. சரிங்களா? எழுநூற்றி அஞ்சு எழுநூற்றி அறுபத்தி ஏழு. ஸோ அந்தளவுக்கு நம்ம guessing எடுத்து கொடுத்துட்ருக்கோம். சரிங்களா? ஒரு சிக்ஸ்டி பாஸ் ஆகிருக்கு. நம்ம இங்கே வந்து இம்பார்ட்டன்ட் எடுத்து கொடுத்துருக்கோம். நேற்று நம்ம வீடியோ போடல. ஒரு வேளை நம்ம guessing எடுத்திருந்தோம்னா கண்டிப்பாக அந்த பேர் மேட்ச் ஆயிருக்கும், நம்ம எடுத்து கொடுத்துருப்போம். இன்றைக்கி நம்ம ஆறு ஏழு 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 இந்த மாதிரியான பேர் எடுத்து கொடுத்துருந்தோம். அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுங்க, நம்ம எம்சி guessing மட்டும் போட்டிருந்தோம். சொல்கிறேங்க எந்த அளவுக்கு நம்ம guessing எடுத்து கொடுக்குறோன்னு பாருங்கள். ஒரு நாள் நம்ம பிஃபோராகவே நம்ம அந்த இதை எடுத்து கொடுத்துருக்கோம். இது ரொம்ப ரொம்ப முக்கியம்னு சொல்லியிருந்தோம். இது உள் நம்பராகவும் இது அடுத்த நம்பராகவும் அடிச்சிருக்கு நமக்கு இன்றைக்கி. சரிங்களா? யாராவது ஃபாலோ பண்ணியிருந்தீங்கன்னா வச்சு ஃபுல் ஃபுல் நீங்கள் வாங்கியிருந்தீங்கன்னா வெற்றி பெற்ற எல்லோருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். சரி, நம்ம டூ டி நல்ல ஒரு வின்னிங் கொடுத்துருக்கோம். சரிங்களா? போர்டு வெற்றி பெற்ற எல்லோருக்கும் வாழ்த்துக்கள். இப்போ நம்ம இன்றைக்கி உண்டான கெஸ்ஸிங்குள்ளே போயிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? நம்ம இன்றைக்கி உண்டான கெஸ்ஸிங்குள்ளே போயிடலாங்க. சிங்கிள் போர்ட். சரிங்களா? A board single board single board guessing போயிடலாம். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா சிங்கிள் போர்டில் ஏ போர்டில் அஞ்சு ஏழு மூணு ஜீரோ, பி போர்டில் நாலு ஒன்பது எட்டு அஞ்சு, சி போர்டில் ஜீரோ ஆறு ஒன்று ஒன்பது ரெண்டுங்க. ஸோ இந்த மாதிரி தான் அமைஞ்சிருக்கு. சரிங்களா? கண்டிப்பாக நம்ம வீடியோ போடுற அன்றைக்கெலாம் நல்ல ஒரு வெற்றி வந்திருக்கு. நாளைக்கு கண்டிப்பாக ஒரு த்ரீ டி வரும். சரிங்களா? நம்ம பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ஞாயிற்றுக்கிழமைக்கு வீடியோ போடுறாங்க. ஸோ திங்கள் செவ்வாய் போட முடியாதுன்னு நினைக்கிறாங்க. திரும்ப புதன்கிழமை தான் வீடியோ போடணும் ஏற்கனவே நம்ம சொல்லியிருந்தோம். அதனால் கொஞ்சம் நல்லா யூஸ் பண்ணிக்கோங்க. நான் எல்லா நாளும் நம்ம எம்சி guessing கொடுத்துருவோங்க. சரிங்களா? ஸோ இப்போ நம்ம ஏபிபிசிஎஸ்சி பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதில் வந்து இம்பார்ட்டன்ட் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஜீரோ. சரிங்களா? ஒரு ஜீரோ வந்து அவ்வளோ முக்கியமாக இருக்குங்க. சரிங்களா? ஒரு ஜீரோ அப்படின்றது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருக்குது. எனக்கு சி போர்ட்லேயே காமிக்குது. சரிங்களா? நான் கொடுத்துருக்கேன். அப்படி இல்லைனாலும் முதல் மூணு நம்பர் ரொம்ப ரொம்ப முக்கியமான நம்பர்ஸ் எடுத்து பயன்படுத்திக்கோங்க. இந்த எழுநூற்றி தொண்ணூற்றி ஆறு ஏழு அந்த மாதிரி நம்பர்லாம் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. சரிங்களா? கீழே கொடுத்துருக்கோம். ஸோ இப்போ ஏபிபிசிஎஸ்சி பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஏபிபிசிஎஸ்சி பார்த்தீங்க அப்படின்னா எழுபத்தி ஒன்பது எழுபது எழுபத்தி நாலு எண்பது நாற்பத்தி எட்டு நாற்பத்தி ஆறு ஐம்பத்தி ஒன்று ஐம்பத்தி மூணு ஒன்று ஒன்று ஃபாலோயிங் நம்பர் பார்த்துக்கோங்க. சரிங்களா? எட்டு மூணு ரெண்டு மூணு ஏழு அஞ்சு நாலு ஒன்பது ஒரு அஞ்சு அஞ்சு உங்கள் கணக்கில் வச்சுக்கோங்க. மிஷின் நம்பரில் வரலினா கொஞ்சம் பயன்படுத்துங்கள். சரிங்களா? நம்ம எடுத்து கொடுத்துட்டோங்க. இப்போ தான் நம்ம பார்த்தோம். சரிங்களா? இன்னொரு ஃபார்முலா நம்ம த்ரீ டி எழுதுறப்ப தான் அது வந்துச்சு. அதனால் சொல்கிறோம், கொஞ்சம் எடுத்து பயன்படுத்திக்கோங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஆல் போர்ட் பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஆல் போர்டில் பார்த்தீங்க அப்படின்னா நான் ஏழாம் நம்பர் மீண்டும் ஒரு ஏழாம் நம்பர் வருது. அது கூட ஒரு ஒன்பதாம் நம்பர். சரிங்களா? ஏழு ஒன்பது அவ்வளோ ஸ்ட்ராங்காக வருதுங்க. சரிங்களா? சப்போர்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு நம்பருமே நான் கொடுக்குறேன் நான். ஏன்னா ஜீரோவோ அஞ்சோ ஏழு ஒன்பது கூட கண்டிப்பாக அடிக்கணுங்க. இந்த பேரில் தான் இருக்குது. சரிங்களா? இது சப்போர்ட். இது வந்து மெயின் நம்பருங்க நமக்கு. இது வந்து மெயின் நம்பர், இது வந்து சப்போர்ட், இது வந்து என்ன நம்பர்ன்றது தெரிஞ்சவங்க ஓகே, தெரியாதவங்க ஒரு நாலஞ்சு வீடியோ பாருங்கள். நம்ம சொல்லியிருப்போம், போன வீடியோவில் கூட சொல்லியிருக்கோம், எடுத்து பாருங்கள். சரிங்களா? அந்த அஞ்சு எட்டுன்றது.
ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஏபிசி த்ரீ டி நம்பர்ஸ் பார்த்தலாம். அதுக்கு முன்னாடி நான் மீண்டும் மீண்டும் ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள்கிட்ட வந்து நம்ம காசு பணமாக எதிர்பார்க்கறது இல்லைங்க. ஃப்ரீ ஆஃப் guessing தான் கொடுக்குறோம். Free guessing தான் நம்ம கொடுக்குறோம். நீங்கள் எங்களுக்கு பண்ணக்கூடியது ஒரு ஃப்ரீயாக பண்ணக்கூடிய ஒரு ஃபேவர் தான். ஒன்றுமே இல்லைங்க. லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கன்னு சொல்கிறோம். அதை கொஞ்சம் பண்ணுங்களேன், கொஞ்சம் அந்த சப்போர்ட் பண்ணி கொடுங்க. மீண்டும் மீண்டும் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என்னோட guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக பிடிச்சிருக்குங்க. காரணம், ஒரு மாதத்துக்கு பத்துலேருந்து பதினஞ்சு ஏபிசி ஃபுல் வின்னிங் கொடுத்துட்ருக்கோம். அது மட்டும் இல்லாமல் டெய்லியும் டூ டி வின்னிங் கொடுத்துட்ருக்கோம். கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தா ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டு பாருங்கள். நீங்கள் பண்ணுற அந்த லைக் பார்த்தீங்கன்னா எங்களை என்ன என்கரேஜ் பண்ணும். நாங்கள் என்ன மோட்டிவேட் ஆகி இன்னும் கொஞ்சம் எஃபோர்ட் எடுத்து கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணி நம்பர் சீக்கிரமாகவும் கொஞ்சம் கம்மியாகவும் எடுத்து கொடுப்பாங்க. சரிங்களா? ஆனால் ஒரு லைக் பட்டன் தெரியும். நம்ம கெஸ்ஸிங்கை பாருங்கள். அடுத்து நம்ம guessing எடுத்து யூஸ் பண்ணுறவங்க சப்ஸ்கிரைபர் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை விட எம்சி guessing குரூப்பில் இருக்கும் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கணும்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க, புரிஞ்சுக்கோங்க. எம்சி கெஸ்ஸிங்கோட மேட்ச் பண்ணுங்கள். டெய்லியும் த்ரீ டி தட்டி தூக்குங்க. சரிங்களா? இப்போ நம்ம வந்து ஏபிசி த்ரீ டி நம்பர்ஸ் பார்த்தலாம். ஜீரோ ரெண்டு நானூற்றி தொண்ணூற்றி ஆறு. சரிங்களா? அதே நாலு எட்டு நாலு. இப்போ தான் நாலு ரெண்டு நாலு அடிச்சிச்சு. மீண்டும் பாருங்கள், நாலு எட்டு நாலு அடிச்ச ரிசல்ட்டே வரதுக்கான வாய்ப்பு அதிகமாகிறதுனால தான் கொடுத்துருக்கோம். அதுக்கு விளக்கமும் சொல்கிறோம் பாருங்கள். இங்கே இருக்கு பாருங்கள், நாலு ரெண்டு நாலு எட்நூற்றி இருபத்தி மூணு ஐநூற்றி இருபத்தி மூணு. ஸோ ரெண்டு ஜீரோ எட்டு எட்டு ஒன்று ஒன்று அஞ்சு ஒன்று ஒன்று பார்த்துக்கோங்க. நம்ம அண்டர்லைன் பண்ணுற நம்பர் நீங்கள் தயவு செஞ்சு மிஸ் பண்ணிடாதீங்க. அந்த அளவுக்கு முக்கியமான நம்பர் தான் நம்ம அண்டர்லைன் பண்ணி காமிப்போம். ஆறு ஒன்று ஐநூற்றி முப்பத்தி ஒன்று. சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா ஜீரோ முப்பத்தி அஞ்சு. அடுத்த மூணு நாலு ஃபார்முலா இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஏழ்நூற்றி அறுபத்தொம்போது எட்நூற்றி அறுபத்தொம்போது. நாளைக்கு ஆறு ஒன்பது பேர் வரணும். மேலே மிஸ் பண்ணிட்டேன், நாலு ஒம்போதுன்னு கொடுத்துருக்கேன். ஆறு ஒன்பது எடுத்து பயன்படுத்திக்கோங்க. இப்போ எக்ஸ்ட்ராவாக நான் ரெண்டு செட்டு சொல்லியிருக்கேங்க, அது மீண்டும் பார்த்துக்கோங்க. அஞ்சு அஞ்சு ஆறு ஒன்பது நான் எக்ஸ்ட்ராவாக பயன்படுத்த சொல்லியிருக்கேன். சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா நூற்றி எண்பது எட்நூற்றி பத்தொம்போது. சரிங்களா? அந்த எட்டு ஒன்பது பேர் வருது, மேலே கொடுத்துருக்கோம். சரிங்களா? நாலு எட்டு எட்டு ஒன்பது கொடுத்துருக்கோம், பார்த்துக்கோங்க. சரிங்களா? இந்த மாதிரி தான் எடுக்க சொல்கிறோம் நம்ம ஸ்க்ரீன்ஷாட்லேருந்து. ஆறு ஆறு நாலு ரெண்டு எட்டு அஞ்சு அஞ்சு ஒன்று ரெண்டு அஞ்சு அஞ்சு. சரிங்களா? ஒன்று ரெண்டு அஞ்சு அஞ்சு இல்லைன்னா எட்டு அஞ்சு அஞ்சு பயன்படுத்துங்க. சரிங்களா? அடுத்த ஃபார்முலா பார்த்தீங்க அப்படின்னா நானூற்றி எண்பத்தி அஞ்சு இரநூத்தி தொண்ணூற்றி மூணு. சரிங்களா? நானூற்றி எண்பத்தி அஞ்சு இரநூத்தி தொண்ணூற்றி மூணு அறநூற்றி எழுபத்தி ரெண்டு நானூற்றி பத்தொம்போது ஃபாலோயிங் நம்பர் ஜீரோ ஐம்பத்தேழு ஏற்கனவே கொடுத்துருக்கோம். மீண்டும் உள் நம்பர் வரதுக்கு வாய்ப்பு இருக்கனால எடுத்து கொடுத்துருக்கோம். மூணு மூணு ஒன்று எழுநூற்றி ஐம்பத்தி எட்டு. அதேமாதிரி ஆறு ஏழு ஏழு மூணு பாருங்கள், ரிப்பீட் வருது பாருங்கள், ஏழு ஏழு மூணு எட்டு எட்டு ஜீரோ ஒரு ஃபாலோயிங் நம்பர். சரிங்களா? அண்டர்லைன் பண்ணதை மட்டும் ரொம்ப ஒரு கவனத்தில் வச்சுக்கோங்க. இப்போ ஷார்ட்கட் பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி நான் மீண்டும் மீண்டும் ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். என்னுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என்னோட guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள். சரிங்களா?
நீங்கள் பண்ணுற அந்த லைக் வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ஒரு மதிப்பளிக்கிற விதமாகவும் அந்த லைக் இருக்கும். ரெண்டாவது எங்களை என்ன என்கரேஜ் பண்ணும். நாங்கள் இன்னும் கொஞ்சம் எஃபர்ட் எடுத்து ஹார்ட் ஒர்க் பண்ணி நம்பர் கொஞ்சம் கம்மியாகவும் சீக்கிரமாகவும் எடுத்து கொடுப்பாங்க. சரிங்களா? அது உங்கள் கையில் தான் இருக்குது. கொஞ்சம் லைக் பட்டனை தட்டி விட்டு நம்ம கெஸ்ஸிங்கை பாருங்கள். அடுத்து நம்ம கெஸ்ஸிங் எடுத்து பயன்படுத்துகிறவங்க சப்ஸ்கிரைபர் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை விட எம்சி guessing குரூப்பில் இருக்கவங்க ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற உங்கள் ஃபேஸ்புக் வாட்ஸ்அப் குரூப் எல்லாத்துலையும் ஷேர் பண்ணிவிடுங்க. அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க. மீண்டும் சொல்கிறேங்க, ஸ்கிப் பண்ணாமல் தெளிவாக கேளுங்க. எம்சி கெஸ்ஸிங்கோட மேட்ச் பண்ணுங்கள். டெய்லியும் திருடி தட்டி தூக்குங்க. எல்லோரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, thank you.